துணையும் காணே
ஒருவர் துணையும் காணே,
இங்கே வருவார் வருவார் இல்லை,
ஒருவர் துணையும் காணே, வருவார் யாரையும் காணே.
எனக்கு உன்னிடமாயந்தான் உண்டோ புரிகிற ஐயோ ஐயா உன்னிடமாயந்தான் உண்டோ. அடர்ந்த கானகத்திலே ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் என் தந்தையான பொம்மலராஜனானவர் கானகத்திலே குடிசை ஏற்படுத்தி குடிசையில என்னை விட்டுட்டு காவலுக்காக அந்த மாதிபி சின்னான காவலுக்கு வச்சாரு.
ஆ ஆமாம். ஆ ஆ
அந்த மாதிபி சின்ன வயசான கிழவன், அந்த கிழவன் என்கிட்ட சொல்லிட்டு, அம்மா நான் வந்து வீட்டை விட்டு வந்து ரொம்ப நாள் ஆகுது, வீட்டுக்கு போய் எனக்கு எனக்கு ஜுரமா இருக்குதுமா, என் பொண்டாட்டி புள்ளைய பார்த்துட்டு வைத்தியரை பார்த்துட்டு வரேன்
ஆமா. ஆ ஆ
பொண்டாட்டி கிட்ட போய் ஊசி போட்டு வர சொல்றாரு.
அப்படின்னு போனாரு.
ஆ
போன கிழவனை இன்னும் வர காணோம்.
ஆமா.
ஆனா நான் மட்டும் தனியா இருக்கிறேன்.
ஆ
இந்த கானகத்துல திக்கத்து போய் நிக்கிறேன்.
பாவம்,
திக்கத்துங்களுக்கு
தெய்வம்
தெய்வம் தான் துணை.
தெய்வம் தான் துணை. எனக்கு அந்த தெய்வம் தான் துணை இருக்கணும். எந்த தெய்வம்?
ஆ
இந்த திக்கெல்லாம் ஆண்டு வரும்
அம்மா
ஐயா எக்கால பரஞ்சோதி
ஆமா, எட்டால
அம்மா தேவிய ஊனை நம்பினேன் இணையாதவி, அம்மா தேவிய ஊனை நம்பினேன். இந்த திக்கெல்லாம் புகழ் படைத்த அம்மா பரஞ்சோதி தாயே, என்னை நீதான் காப்பாத்தணும்.
ஆ ஆமாம்.
இன்னும் யாரு இந்த பதினெட்டாம் படியில் வாழும் ஐயா புலியடி கருப்பண்ணா
ஆ பதினெட்டாம் படியில்
புளியாடியே கருப்பண்ணா
பாதமேகதி என்று எனையாதாரி,
உடன் பாதமேகதி என்று
உந்தன் பாதமேகதி என்று பதினெட்டாம் படி காவக்காரனாக இருக்கும்படியான கருப்பண்ண சாமி நீதான் எனக்கு துணையா இருக்கணும்.
ஆமாம். ஆ எப்படி?
இன்னைக்கு என் நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? விளக்கில் விழுந்த பூச்சி
அம்மா
அது துடிப்பது போல காட்சி.
விளக்கில் விழுந்த பூச்சி அது
பூச்சி
அது துடிப்பே
துடிப்பதை போலாச்சி.
வீட்டுல நம்ம விளக்கு ஏத்தி வைக்கிறோம்.
ஆமா.
விளக்குல எண்ணெய் ஊத்தி திரி போட்டு விளக்கு ஏத்துவோம்.
ஆ ஆ
அந்த விளக்கு எரியும் பொழுது இது ஏதோ ஒளி தெரியுதுன்னு என்ன பூச்சியானது அந்த விளக்கு கிட்ட வட்டம் போடும்.
ஆமா.
வட்டம் இடும் பொழுது அது சுத்திக்கினே வரும்போது எண்ணெயில விழுந்துரும்.
விழுந்துரும்.
அந்த எண்ணெயில விழுந்தா அந்த பூச்சிக்கு ரெக்கையானது எண்ணெயில நனைஞ்சிடும்.
ஆ நனைஞ்சிரும்.
எண்ணெயில நனைஞ்ச அந்த சிறகு பறக்க முடியுமா?
முடியாது.
பறக்காது. அப்படியே அந்த எண்ணெயிலே சிக்கி அப்படியே
அப்படியே செத்து கிடக்கும்.
எண்ணெயில இருந்துரும்.
உள்ளாரையே மிதக்கணும்.
ஆமா.
அந்த மாதிரி சிறகு இல்லாத பூச்சி போல குடிசையில நான் மட்டும் ஒண்டியா வாடுறேனே இறைவா.
ஆ ஐயையோ.
அம்மா
விளக்கில் விழுந்த பூச்சி
அம்மா
அது திகைப்பது போல ஆச்சி.
விளக்கில் விழுந்த பூச்சி அது துடிப்பதும் போல ஆட்சி.
எனக்கு விடியளவோ நித்திரை இல்லை, கண்கள் சோறுதே.
எனக்கு
கண்கள் சோறுதே.
எனக்கு விடியளவோ நித்திரை இல்லை. ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன், ஒன்னும் புரியலையே இறைவா.
ஆ ஆமா.
அந்த சின்னானும் காவலுக்கு வரக்கானே, நான் என்ன செய்வேன்?
சின்னான காவலுக்கு வர காணேன், நான் என்ன செய்வேன்?
சின்னானும் காவலுக்கு வரக்கானே, நான் என்ன செய்வேன்? நான் திகைத்து பாடலை
தத்திந்தக தத்திந்தக
நான் திறந்து பார்த்தாலே.
படலை
எப்பா, சின்னான் காவலுக்கு வரவில்லை என்று திகைத்து படலை திறந்து பார்த்தான்னு பாட்டு
ஆமாம்.
ஏன்னா குடிசல்ல
எழுதிருக்காங்களே.
ஆ
சிக்கனமான படல் கட்டுவாங்க, அதான் கதவு.
ஆ
அப்படி அந்த படலை லேசா விலகிட்டு பாக்குற என்ன காரணம்?
ஏன்?
அடர்ந்த கானகத்திலே புலி, சிறுத்தை, சென்னாய், செங்கம் என்று சொல்ல முடியாத மிருக கூட்டங்களுடைய தொல்லை பயம் அதிகம்.
ஆ அதிகம்.
மிருக கூட்டங்களுக்கு நம்ம இரையாயிடுவோமோ அப்படின்ற எனக்கு பயம்.
ஆ பயம்.
அதனால லேசா படலை திறந்து பார்த்தா அங்க பார்க்கும்போது அது மின்னல் ஒளி போல் யாரோ நிற்க கண்டேன், இவன் மாதிவன்
ஆ ஓ யாரோ நிற்க கண்டேன், அவர் மாதிவன் அல்ல.
மின்னல் ஒளி போல் யாரோ நிற்க கண்டேன், இவர் மாதிவன்.
மின்னல் ஒளி போல யாரோ நிற்க கண்டேன், அவர் மாதிவன் அல்ல.
இவர் ஏற்றுங்காலோ ஒரு கிண்டி வாங்கிக்க. நீ யார்தான் சொல்லாடா,
யாரா சொல்லடா
யார்தான் சொல்லாடா. வயசான கிழவன் மாதிப சின்ன அவன் இரும்புற சத்தம் இருக்குது, டிபி நோய் வந்து அவன் காச நோய்க்காரன் இரும்பிக்கினே இருப்பான்.
ஆமா. ஆ
எப்ப பாரு கொக்கா கொக்கான்னு குக்குவான்.
ஆமா, இரும்பும் பொழுது அந்த ஆள் இங்கதான் இருக்கிறான்னு நான் தைரியமா இருப்பேன்.
ஆ
ஆனா இருமல் சத்தம் இல்ல, டமாரம் வாசிக்கல, பாங்கு ஊதல.
ஒரு சத்தத்தையும் காணோம். ஆ ஊதல.
இப்ப வந்து கதவு திறந்து பார்க்கும்போது இந்த ஆளை பார்த்தா
மழை வேற வரும் போல இருக்குது.
ஆ
தக தகன்னு, அதாவது மழை பெய்யும் போது லேசா ஒரு ஒளி வரும் தெரியுமா, மின்னல் ஒளி.
ஆமா. மின்னல் ஒளி.
அந்த மின்னல் ஒளி எவ்வளவு பிரகாசமா தெரியுமோ அந்த மாதிரி இந்த ஆள் இருக்கிறான்.
ஆ
நீ யாரு, எங்க வந்த, நீ எதுக்கு இங்க நிக்கிற, யாரு நீ?
ம்
அந்த சின்னன்
செல்வனானம்மா அம்மா பொப்பியா
சின்ன
சின்னாருக்கும் பிறந்த என் பேர் வீரமுத்து.
ஓஹோ, அந்த சக்கிலி மவனா நீ?
நான் சின்ன பையன்.
அந்த கயவன்
அந்த கிழவன் மாதிரி சின்ன இருக்கிறானே.
கயவன் அவனுக்கு கயவனுக்கு பிறந்தவன், கயவனுக்கு பிறந்தவன்.
ஏண்டா அவனேதான் அவனேதான் கேவன் கேவனுக்கு எங்கட புள்ள பிறக்கும்?
அப்பா உடம்பு சரியில்லை ஏம்மா, என் அப்பா உடம்பு சரியில்லை, அதான் நான் வந்து காவல்.
கேவனுக்கு பிறந்தானா? ஆ ஓ, உங்க அப்பனுக்கு பதில் காவல் வந்திருக்கிற.
ஆ
இந்த மாதிரி கிட்டலாம் வரக்கூடாது. நான் நாய்க்கிற விட்டு பொண்ணு.
ஆ ஆ
அது வருது பாரு உனக்கு பரணு. அந்த பரணு மேல ஏறி அங்க இருந்து காவல் இருக்கணும். அப்ப அதுக்கப்புறம் இந்த மாதிரி நேரத்துக்கு நேரம் நம்ம
இல்ல
ஐம்பது அடிக்கு போஸ்ட் ஓட்டக்கூடாது.
ஆ ஏன் போலீஸ் ஓட்டம்
ஆ
நேரத்துக்கு நேரம் இங்க பாரு சக்கிலி, நேரத்துக்கு நேரம் சமாரம்
வந்துக்கிறேன் சொல்லுமா.
வெயில் அடிக்குதுடா, ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுடா.
வாசிக்கணும், வாங்க ஊதணும், அங்கேயே இருக்கணும்.
நீ வேற
சரியா?
சுத்தமாக தெரிய மாட்டேங்குது.
அப்போ நான் கிட்ட
ஆ கிட்ட வந்துடக்கூடாது.
நின்று பார்த்துட்டு தெரியல.
விட்டு வரக்கூடாது.
ஆஹா.
இதெல்லாம் நான் என்னமா நான் என்னமா நினச்சி வந்தேன். என்ன சொல்லுது? ஐயோ ஐயோ, காற்று மழையை கலந்து அடிக்குதம்மா. அம்மா பொண்ணு
ஏய், டேய், எட்டி, அப்படியே அவங்க தூரமா நில்லு.
காற்று மழை குளிர் வந்துருந்து
நீ சுத்தி சுத்தி வர்றது என்னமோ
காவலிக்க
அவனுக்கு
காவலிக்க
சுத்தி வர்றது என்னமோ,
சுத்தி சுத்தி வர அதென்னமோ,
உன்னை காவலிக்க
சுத்தி சுத்தி வர அதென்னமோ,
ஐயா சுத்தி சுத்தி வந்து நீயும் இத்தனை பிரகாசம் போல, சுத்தி சுத்தி வந்து
சுத்தி சுத்தி சுத்தி
நீ உள்ள சக்கிலியா பெற்ற மகன் என்று
சுத்தி சுத்தி வர அதென்னமோ.
ஆமா, அந்த உங்க அப்பா வந்தானா அந்த இடத்த விட்டு இது வரைக்கும் இந்த ஒரு ஒரு அடி கூட பிறண்டது கிடையாது.
ஏமா
நீ என்ன கிட்ட கிட்ட வர என்ன ஆகிறதா?
அவர் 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 வயசானவர்.
என்ன
ஏம்மா வேகத்தை பத்தியா வேகத்தை பத்தியா பார்க்கறது தானே
என்ன மேகத்தை பாரு.
கூடி வாகர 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 தச்சித்தாவ தச்சி ஐயோ மழையாக கொடியுதே
ஐயா
கூடி
மழையாக பொழியுதே.
மழையாக கொடியுதே.
அந்த வேகமெல்லாம் அது மழையாக பொழியுதே.